Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்றைய நாளில் உனக்கு நடப்பதை சொல்ல வந்தேன். இன்றைய நாளில் உனக்கு நடப்பதை சொல்ல வந்தேன். இன்னும் அரை மணி நேரத்தில் உனக்கு நடக்கப் போகும் காரியத்தை உன்னிடம் ஒப்படைக்க வந்தேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நேரத்திலிருந்து அரை மணி நேரத்தில் உனக்கு நடக்கப் போகும் ஒரு அற்புதத்தை பற்றி தெரிந்து கொள். இனம் புரியாத சந்தோஷம், மனதில் கொண்டாட்டங்கள் கொண்டாட வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு தோன்றப்படும். எல்லோரிடமும் சொல்லி சந்தோஷப்பட வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வரும். அதை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் இன்று செய்து விடாதே என்று உனக்கு நடக்கப் போகும் ஒரு அற்புதமான காரியத்தை எல்லோரிடமும் எவரிடமும் சொல்லாமல் ரகசியமாக வைப்பது நல்லது. வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு நாளும் எப்போது எப்போது என்று கேள்விகளாக இருந்த ஒரு விஷயம் இன்று உனக்கு ஆச்சரியக்குறியாக மாறி அந்த காரியத்தை கைத்தொடப் போகிறாய். அந்த காரியம் இன்று உனக்கு நிறைவேறி கிடைக்கப் போகிறது. தள்ளிக்கொண்டே போயிருந்தது உன் சந்தோஷங்கள். அந்த தள்ளி போனது இன்று உனக்கு காரிய சித்தியாகி உன் கைகளால் கிடைக்கப் போகும் நேரம் இது. இன்றைய நாள் உனக்கு அற்புதமான நாளாக இருக்கிறது. இன்றைய நாளில் நீ மகிழ்ச்சி பெறும் நாளாக இருக்கிறது. ஆனாலும் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம் உனக்கு. என்ன கிடைத்தாலும் எப்படி கிடைத்தாலும் மற்றவர்களிடத்தில் அதை பகிர்ந்து விடாதே. கைகளை மூடிக்கொண்டிருந்தால் தான் உன் கைகளுக்கு என்ன இருக்கிறது என்பதை யாரும் தெரிந்து கொள்ள மாட்டார்கள். அப்போது உனக்கு கண் திருஷ்டியோ பொறாமையோ எதுவும் வராது. இதுதான் கிடைத்தது, வரப்போகிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தால் இப்படித்தான் கண் திருஷ்டி பட்டு காரியங்கள் எல்லாம் தடைப்பட்டு போய் மனதில் வேதனையோடு நீ இருக்க வேண்டிய சூழல் இதனால் தான் வருகிறது. எப்போதும் உன் மனதிற்குள் ஏதாவது ஒரு ரகசியத்தை வைத்துப்பார். அந்த காரியத்தால் உனக்கு பலன் கிடைக்கவில்லை என்றால் நீ என்னை கேள்வி கேள், நான் உனக்கு பதில் தருகிறேன். வாழ்நாள் முழுவதும் நீ கஷ்டப்பட வேண்டாம். ஒரு சில எண்ணங்களை நீ மாற்றிக்கொண்டாலே வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாமல் தினந்தோறும் மகிழ்ச்சியோடு வாழ இன்னும் அரை மணி நேரத்தில் உனக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். உன் செவிகளில் வந்து சேரும் நேரம் மனம் குளிர்ந்து கொண்டாட்டமாக இருக்கப் போகிறாய். இன்றைய நாள் உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும் நாள், காரிய வெற்றி கிடைக்கும் நாள், அற்புதமான நாளாக இன்று தொடங்கும். நல்லதே உனக்கு நடக்கும். இந்த காரியத்தால் நீ மட்டுமல்லாமல் உன்னை பார்த்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் அத்தனை சொந்தங்களும் நிம்மதியும் சந்தோஷமும் இன்று கிடைக்கும். நல்ல சுபகாரியங்கள் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் இன்று முதல் மகிழ்ச்சி தொடங்கப் போகிறது. தடையாகி போன அத்தனை காரியமும் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.